சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களும் சப்ஸ்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction I P L match number பதினாலு R C B versus G T, அதாவது Royal Challengers Bangalore versus Gujarat Titans. Match வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடக்குது. அதாவது நாளை ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு ஏழு முப்பது மணிக்கு மேட்ச் ஆனது தொடங்குது. மேட்ச் தொடங்குற நேரம் வந்து மே தொடங்குற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் மேட்ச் தொடங்குது. ரோஹிணி நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். மேட்ச் வந்து துலாமில் ஆரம்பித்து விருச்சகத்தில் முடியுது. துலாமில் முழுமையாக ஃபஸ்ட் இன்னிங்ஸும் விருச்சகத்தில் செகண்ட் இன்னிங்ஸும் மேட்ச் வந்து ஃப்ளோ ஆகும். யார் யாரெல்லாம் விளாண்டுருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்சஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா R C B Royal Challengers Bangalore அவங்கள பொறுத்த வரைக்கும் Phil Salt, Virat Kohli, Devdutt Padikkal, Rajat Patidar, Liam Livingstone, Jitesh Sharma, Tim David, Krunal Pandya, Bhuvneshwar Kumar, Josh Hazlewood, Yash Dayal and Suyash Sharma இவங்க வந்து விளையாண்டுருக்காங்க. இதே குஜராத் டைட்டன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா Sai Sudharsan, Shubman Gill, Jos Buttler, Shahrukh Khan, Sherfane Rutherford, ராகுல் தெவாட்டியா, ரஷீத் கான், ககிசோ ரபாடா, சாய் கிஷோர், முகமது சிராஜ், பிரதீஷ் கிருஷ்ணா மற்றும் இஷாந்த் சர்மா இவங்க தான் வந்து கடைசி மேட்ச் விளையாண்டுருக்காங்க. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் சுபன் கில் அவர் கேப்டனாகவும், ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ரஜத் பட்டிதார் கேப்டனாக விளாட்றாங்க. இரண்டு அணியும் சமபலம் பொருந்திய அணியாக இருக்குது. காரணம் என்னென்னா இது வரைக்கும் ரெண்டு அணியும் தோற்றதே இல்லை. பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து மேலே இருக்காங்க. ஸோ இன்றைக்கி மேட்சஸ் வந்து எப்படி போகுது, யாரோ ஒருத்தர் தோல்வி அடைஞ்சாகணும். தோல்வி அடைஞ்சாதான் வந்து ஒருத்தர் மேலே போக முடியும். ஸோ இன்றைக்கி மேட்ச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். பிளேயர் வைஸ் கொடுத்துட்றேன், இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இதில் ஏதாவது வந்து பிளேயர்ஸ் வந்து புதுசாக வராங்க, இந்த நான் கடைசி மேட்சை வச்சு தான் கொடுக்குறேன். இதில் ஏதாவது பிளேயர்ஸ் புதுசாக வராங்க அப்படி அப்படின்னா நான் வந்து ஆன் டைமில் வந்து டெலிகிராமில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வந்து இணைஞ்சிக்குங்க. ஓகே, நான் பிளேயர் வைஸ் கொடுத்துட்றேன். விராட் கோலி ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடுவார். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் கொஞ்சம் மாட்ரேட்டாக தான் இருக்கும் அவருக்கு. பட் செகண்ட் இன்னிங்ஸ் கொஞ்சம் பிரமாதமாக விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா விளையாடுவார். கிட்டத்தட்ட வந்து ஒரு செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு நாற்பத்தஞ்சு டு ஒரு நாற்பது டு ஐம்பது ரன் அடிக்க கூட வாய்ப்பு இருக்குது செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால். ரஜத் பட்டிதார் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் அவரை வந்து எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங்காக இருந்தால் கொ சாரி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் கொஞ்சம் சுமாராக தான் விளையாடுவார்.
தேவ்தத் படிக்கல் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜிதேஷ் சர்மா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபில் சால்ட் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். டிம் டேவிட், நாளைக்கு டிம் டேவிட் ஒரு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த பிக் பேஷில் வந்து ஹாபார்ட் ஹரிகன்ஸை வந்து இந்த ஒரே மேட்சை வந்து திருப்பி கொண்டு போனார். அதாவது வந்து ஹாபார்ட் ஹரிகன்ஸ் ஃபைனல் போனதுக்கு வந்து டிம் டேவிட் ஒரு காரணமாக இருந்தார். அந்த ஒரு முக்கியமான மேட்ச்சில் வந்து கிட்டத்தட்ட யாருமே ஜெயிக்க முடியாத மேட்ச். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஆட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முப்பதெல்லாம் தாண்டிடுச்சு. அப்படி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பாலுக்கு ஒரு எழுபது ரன்னோ எழுபத்தி ரெண்டு ரன்னோ இருந்தது. அந்த டைமில் வந்து டிம் டேவிட் வந்து ஒரு மிகப்பெரிய நாக்காடினார். அந்த டைம் வந்து டிம் டேவிட் ஜெயித்தார். ஸோ அதே மாதிரி வந்து அதே மாதிரி நேரம் இன்றைக்கி அவருக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ டிம் டேவிட் நாளைக்கு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுவார். அதாவது எந்த இன்னிங்ஸாக இருந்தாலும் நாளைக்கு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்னூல் பாண்டியா கர்னூல் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட் ஆர் பவுல் எதாக இருந்தாலும் அவர் எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் நாளைக்கு பேட்டிங் கிடைச்சாலும் நல்லா ரன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவுலிங் கிடைச்சாலும் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பவுலிங் போட்டார்னா ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. சுயேஷ் சர்மா அவருக்கு வந்து ஓவரே கிடைக்கிறதில்ல, ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் தான் கிடைக்கிது. நீங்கள் பார்த்து எடுத்துங்க. பட் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் அவருக்கு பிரமாதமாக இருக்குது. பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் யாஸ் தயால், புவனேஸ்வர் குமார், ஹேசல்வுட் மூணு பேரும் வந்து ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம். பட் ஹே ஹேசல்வுட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பிரமாதமாக இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸ் வந்து கொஞ்சம் ரன்னு போவார். செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் ரன்னு போவார். ஆனால் பட் விக்கெட் ஒன்று ரெண்டு எடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் நாளைக்கு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் தான் இருக்கும். யாருன்னு அவங்களே கேப்டன் ஆப்ஷனாக கூட கொடுத்துக்கலாம். Tim David, Bhuvneshwar Kumar and Hazlewood இவங்க ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுவாங்க. இவங்களை காட்டிலும் வேறு யாராவது பவர்ஃபுல் ஜாதகம் நாளைக்கு ஏதாவது உள்ளே வந்தாங்கன்னா நம்ம உங்களுக்கு டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். குஜராத் டைட்டன்ஸை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். Rashid Khan sorry Jos Buttler second batting second பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். பட் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். ஒரு டீசெண்டான ரன் விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாய் சுதர்சன் செகண்ட் பேட்டிங் நல்லா விளாண்டுருவார். ஷாருக் கான் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாண்டுருவார். அதே மாதிரி வந்து பவுலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரஷீத் கான் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லா பிரமாதமாக பால் போடுவார். முகமது சிராஜ் இதே RCB அணிக்கு எதிராக வந்து RCB அணியோட விளாண்டுக்கிட்டு இருந்தவர் இப்போ RCB அணிக்கு எதிராக வந்து பந்து போடுறாரு. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் அவருக்கு வந்து விக்கெட் எடுக்க வாய்ப்பு அதிகம் இருக்குது. பிரதீஷ் கிருஷ்ணா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை வச்சுக்கோங்க. நாளைக்கு ரன்னு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவர் போன மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் ரொம்ப டாட் பால் போட்டு மேட்சை திருப்பினார். ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அப்படியே தலைகீழாக இருக்கும், ரன்னு போகும், பட் விக்கெட் விழுந்துடும், ரன்னு நிறையா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ககிசோ ரபாடா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் பிரமாதமாக பால் போடுவார். இஷாந்த் சர்மா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் பிரமாதமாக பால் போடுவார். அதே மாதிரி சர்ஃபைன் ரூதர்ஃபோர்டு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் பிரமாதமாக விளாடுவார். அவரும் அந்த கிட்டத்தட்ட வந்து நியர்பை பார்த்திங்கன்னா அவரோட பார்ட்னர்ஷிப் வந்து யார் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதிகமாக அந்த ஜாஸ் பட்லர் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாஸ் பட்லரும் சர்ஃபைன் ரூதர்ஃபோர்டும் நின்னாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே அவுட் ஆக மாட்டாங்க அந்த செகண்ட் ஃபஸ்ட்டு பேட்டிங்கில். இதே ஃப ஆனால் ஜாஸ் பட்லருக்கு செகண்ட் பேட்டிங் தான் பிரமாதமாக இருக்குன்னு சொன்னேன். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ஜாஸ் பட்லர் செகண்ட் பேட்டிங் பிரமாதமாக இருக்கும். ஜாஸ் பட்லர் ஒன் டவுன் அவர். இதே வந்து சர்ஃபைன் ரூதர்ஃபோர்டு அஞ்சாவது டவுன் அவர். ஜோஸ் பட்லர் வந்து ஒரு பத்து ரன் பதினஞ்சு ரன் அடிச்சுட்டு இந்த பக்கம் விக்கெட் விழுந்துக்கிட்டு இருந்து சர்ஃபைன் ரோஸ் ரூதர்ஃபோர்டு இறங்குறாரு அப்படின்னாருன்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பயங்கர ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும். ரன் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாற்பது ரன் ஐம்பது ரன் அடிக்கிற மாதிரி வரும். புரியுதுங்களா? இதே கண்டினியூ இது அப்படியே செகண்ட் இன்னிங்ஸ்லையும் தொடரும். ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் தான் இருக்கும். ஜோஸ் பட்லர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும், ரூதர்ஃபோர்ட் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் கிட்ட செகண்ட், அதாவது பட்லர் ரெண்டாவது டவுன் இறங்குறவர், ரூதர்ஃபோர்ட் அஞ்சாவது டவுன் இறங்குறவர். ஸோ இந்த ரெண்டு பேரும் வந்து மீட் மீட்டப் பண்ணுறதே மீட்டப் பண்ணவே வாய்ப்பு இல்லை. ஆனால் மீட்டப் பண்ணாங்கன்னா எந்த இன்னிங்ஸாக இருந்தாலும் நின்றுவாங்க. மீட்டப் பண்ணலைன்னா இண்டிவிஜுவலாக யார் யாருக்கு என்னென்ன இடம்னு பார்த்துக்குங்க. ஸோ கேப்டன் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா RCB யை பொறுத்த வரைக்கும் நான் டைரெக்டாக கொடுக்குறது என்னென்னா புவனேஸ்வர் குமார், டிம் டேவிட், செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் விராட் கோலி எடுத்துக்கலாம். அப்படி ஃபஸ்ட்டு பேட்டிங் தான் வருது அப்படின்னா ஜோஸ் ஹாசல்வுட்ல கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி குஜராத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சுப்மன் கில் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் ஒன்று. ரெண்டாவது சாய் சுதர்சன் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். தேர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா Kagiso Rabada, Kagiso sorry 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 மன்னிச்சுக்கோ மன்னிப்பு மன்னிக்கவும் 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 சுப்மன் கில் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா Sai Sudharsan opening pair second பேட்டிங்காக இருந்தால் கொடுக்கலாம். தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு கிளின் பிலிப்ஸ் விளையாடுறாருன்னா அவருக்கு கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர் பவுலிங் இருந்தால் ஒரு கேப்டன்ஷிப் கொடுங்க. நாளைக்கு அவர் விளையாடாத பட்சத்தில் அந்த இடத்துல நம்ம யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பவுலிங்காக இருந்ததுன்னா இஷாந்த் சர்மா கூட ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் RCB vs GT. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன் சைடாக போயிடும், அப்படி இல்லைன்னா மேட்ச் க்ளோஸாக ரொம்ப க்ளோஸாக போய் தான் ஜெயிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். ஏன்னா ரோஹி சந்திரன் வந்து வரும்போது எப்போவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வந்து இப்போ அடுத்தது வந்து வளர்பிறை தான், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இது எப்படி இருக்குன்னா சந்திரன் வந்து எப்படின்னா சந்திரன் வரும்போதெல்லாம் வந்து ஒன்று ஒன் சைடாகவே போயிடும், இல்லை மேட்ச் வந்து ரொம்ப க்ளோஸாக போய் நிற்கும். அதாவது வந்து பத்து பாலுக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து நாலு பாலுக்கு வந்து பத்து ரன்னு, நாலு பாலுக்கு ஒம்பது ரன், அது மாதிரி ஒரு ஆப்ஷன் கூட வரும். சூப்பர் ஓவரத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து மேட்ச் வந்து சீக்கிரம் முடியறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். All the best. மறுபடியும் வந்து இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.